அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனத்தில் மீண்டும் அந்த ஈனத்தனமான தாக்குதல்களை இஸ்ரேல் தொடங்கி இருக்கிறது. அதனை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம், பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நாம் அமெரிக்காவினுடைய சில நிகழ்வுகள். அமெரிக்காவில் முகமது அல் ஹாலித் என்ற பாலஸ்தீன மாணவன் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ஒரு எதிர்ப்புக்கு அல்லது ஒரு போராட்டத்துக்கு ஏற்பாடு செய்தார் என்பதற்காக அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு அவரை டிபோர்ட் பண்ணுவேன் அப்படி என்று ட்ரம்ப் அறிவித்தார். ஆனால் அந்த மக்கள் அதை தடுத்து விட்டார்கள். நீதிமன்றம் அதற்கு தடை விதித்து விட்டது. இப்போ பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவான எல்லோரையும் அமெரிக்காவிலிருந்து வெளியே அனுப்புவேன் என்று அமெரிக்கா ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். அதை எதிர்த்து நேற்று நியூயார்க்கில் ஒரு பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தின் மையப்பொருள் என்னவென்று சொன்னால், நாங்கள் கூட்டுப்படுகொலை ஜெனோசைடை எதிர்த்தால் நீ வந்து டெரரிஸ்ட் லாவை கொண்டு எங்களை சந்திப்பாயா, நீ தீவிரவாத சட்டங்களை கொண்டு எங்களை சந்திப்பாயா, நாங்கள் விடமாட்டோம். நீ வந்து உன்னுடைய இஸ்ரேலுக்கு உதவி செய்வதை நிறுத்தி, பணம் கொடுப்பதை நிறுத்தி, ஆயுதம் கொடுப்பதை நிறுத்தி, நீ உலகம் முழுவதும் நடத்துகின்ற அராஜகங்களை நிறுத்து என்று நேற்று ஏராளமான மாணவர்கள் போராடி இருக்கின்றார்கள். இது இந்த வெறும் போராட்டத்தோடு நிற்காம அந்த ஆன்டி செமிட்டிசம், அதாவது ப்ரோ பாலஸ்தீன், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருப்பது என்பது இஸ்ரேலுக்கு எதிராக இருப்பது அல்லது சமஸ்திசம் என்று சொல்லக்கூடிய ஜியோனிசத்துக்கு எதிராக இருப்பது என்ற அந்த சட்டத்தை சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ரிட் பெட்டிஷனை வந்து அங்கே உள்ள உச்ச நீதிமன்றம் என்று அறியப்படக்கூடிய அந்த கோர்ட்டில் அவர்கள் தாக்கல் செய்து இருக்கிறார்கள். இது நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினால் பெரும்பாலும் ட்ரம்பினுடைய இந்த கர்ச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அதே போல் அவர் எதிர்பார்த்தது போல ட்ரம்ப்பு என்ன செய்தார், நம்ம யூரோப்பியன் யூனியனில் யூனியனுக்கு மேலே இருபத்தெட்டு பில்லியன் டாலருக்கு ட்ரேட் டாரிஃப்டை போட்டார். அந்த பொருட்கள் அமெரிக்காவினுடைய அங்காடியை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் இருபத்தெட்டு பில்லியன் டாலருக்கு அதிகமான டாரிஃபுகளை, வரிகளை செலுத்த வேண்டும் அமெரிக்காவுக்குன்னு. அவங்க இருபத்தி எட்டு யூரோக்கு இஸ்ரே ட்ரம்ப்போடைய பொருட்கள் மீது தடையை போட்டு விட்டார்கள். ட்ரம்ப்போடைய பொருட்கள், அதாவது அமெரிக்காவுடைய பொருட்கள் யூரோப்பியன் யூனியனில் விற்கணும்னு சொன்னால் நீ வந்து யூரோ இருபத்தெட்டு பில்லியனுக்கு டேரிஃப் கட்ட வேண்டும் என்று சொல்லிவிட்டார். இதில் ஒரு பெரிய பின்னடைவு. அமெரிக்க பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் ட்ரம்ப்பை வந்து கொஞ்சம் பொத்திட்டுடான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக இது ஒரு பெரிய சர்வதேச அளவில் ட்ரம்புக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்பொழுது ஹூத்திஸ் கொடுத்து கொண்டிருக்கின்ற அடியில் அவருடைய கப்பல் படையின் தரத்தை அவர் புரிந்து கொள்வார். அடுத்தால இந்த ஹிந்து ரஜப் ஒரு நல்ல வேலையை செய்திருக்கு. என்னன்னா, கனடால இருந்து இஸ்ரேலில் வேலை செய்த இஸ்ரேலிய இராணுவத்தில் பணியாற்றிய எண்பத்தஞ்சு பேர், அவர்களில் எண்பத்தைந்து பேர் காசாவுக்கு சென்று போர் செய்திருக்கிறார்கள், அப்பாவிகளை கொலை செய்திருக்கிறார்கள், ஜெனோசைடு என்ற கூட்டுப்படுகொலையில் கலந்து கொண்டிருக்கிறார். இவர்களுடைய பட்டியலை எடுத்து ஒரு பெரிய வழக்கை தயார் செய்து வருகிறது. அதாவது இந்த ஹிந்து ரஜப் குரூப்பு எப்படி இந்த தகவல்களை எடுக்கிறது சேர்க்கிறது என்பது மிகவும் ஆச்சரியமாகவே இருக்கிறது. இணைந்திருங்கள், இந்த தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாய்ப்பு தவானா. அல்ஹம்துலில்லாஹ்.